தலாவையில் பயங்கர பேருந்து விபத்து, இருபதுக்கும் மேற்பட்டோர் காயம். யாழில் போதைப்பொருள் விற்பனை அதிகரிப்பு, சிறுவன் உள்ளிட்ட இருபத்தி மூன்று பேர் ஒரே நாளில் கைது. மீண்டும் தாயகம் திரும்ப உள்ள இலங்கை அகதிகள். யாழில் மதுபோதையில் வெடித்த குழு மோதல், ஐவர் படுகாயம். அனுராதபுரம் தலாவ சேகங்கா சந்தி பகுதியில் தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் சுமார் இருபது பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் தம்புத்தேகம மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட சிறுவன் உள்ளிட்ட இருபத்தி மூன்று பேர் ஒரே நாளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் நேற்றைய தினம் விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இதன்போது பதினேழு வயது சிறுவன் ஒருவன் ஒன்பது போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அதனை விற்பனை செய்வதற்காகவே உடைமையில் வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளார். அதேவேளை யாழ் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் போதை மாத்திரைகளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் மேலும் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐநூற்று ஐம்பது போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் உடைமையிலிருந்து பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் நால்வர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து மூன்று கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று பேரும் யாழ் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவித்த போலீசார் சந்தேக நபர்களை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் இலங்கை ஏதிலிகள் தன்னார்வ அடிப்படையில் நாடு திரும்பும் பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கொழும்புடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக இந்தியாவில் உள்ள ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர் ஸ்தானிகர தலைவர் அரட்டி சியன்னி தெரிவித்துள்ளார். முன்னதாக தன்னார்வ அடிப்படையில் இலங்கைக்கு திரும்பிய நான்கு தமிழர்கள் கைது செய்யப்பட்டதனைத் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து ஏதிலிகள் தாயகம் திரும்பும் செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டன. கடந்த ஆண்டு இருநூறு இலங்கை ஏதிலிகள் தங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பியதாகவும் இந்த ஆண்டு சுமார் ஐம்பது பேர் ஆர்வம் காட்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் தற்போது எண்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கை ஏதிலிகள் தங்கியுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பல தசாப்தங்களாக தமிழ்நாட்டில் வசித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொப்லான் சந்தையில் நேற்றிரவு இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இரண்டு குழுவினருக்கு இடையே நேற்றைய தினம் கொப்லான் சந்தையில் மோதல் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஒரு குழுவினைச் சேர்ந்த ஒருவரும் மற்ற குழுவினரை சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்த சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்தனர். குறித்த குழுவினர் மதுபோதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் உயிரியல் பிரிவுக்கு தோற்றுவிருந்த மாணவியொருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் தாம்புள்ளை இகல எரவுல பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய தரிசி ஷாமோதி என்ற மாணவி ஆவார். இவர் நேற்று இரவு தனது அறையில் கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததாகவும் இன்று அதிகாலை அவர் கண் விழிக்காமையால் பெற்றோர் சென்று பார்த்த வேளையில் அவர் அறையில் உணர்வு இழந்த நிலையில் இருந்ததை கண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்கள் உடனடியாக அவரை தாம்புள்ளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். வைத்தியர்கள் அவரை பரிசோதித்த பின்னர் வைத்தியசாலைக்கு கொண்டு வருவதற்கு முன்னரே அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் தாம்புள்ளை போலீசார் மாணவியின் வீட்டுக்கு சென்று சோதனை நடத்தியதாகவும் சந்தேகப்படும்படியாக எதுவும் அங்கு கண்டறியப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். எனினும் மாணவியின் மரணத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று போலீசார் மேலும் தெரிவித்தனர். தாம்புள்ளை போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்தமையை குறிக்கும் வகையில் சவுதி அரேபியா நினைவு முத்திரையை வெளியிட்டுள்ளது. சவுதி அஞ்சல் வெளியிட்ட இந்த நினைவு தபால்களை நேற்றைய தினம் ரியாத்தில் வைத்து சவுதி அரேபியாவின் வெளிவிவகார அமைச்சர் இளவரசர் ஃபைசல் பின் பர்ஹான் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் கையளித்தார். இந்த நிகழ்வு இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் ஒரு வரலாற்று தருணம் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ரியாத்தில் நடைபெறும் இருபத்தி ஆறாவது ஐக்கிய நாடுகள் உலக சுற்றுலா அமைப்பு பொது சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தற்போது சவுதி அரேபியாவுக்கு சென்றுள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான இருதரப்பு அரசியல் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்துவது குறித்து இரு வெளிவிவகார அமைச்சர்களும் கலந்துரையாடியுள்ளனர். இலங்கையில் தற்போதைய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ள முதலீட்டுக்கு சாதகமான சூழல் குறித்து அமைச்சர் விஜித ஹேரத் விரிவாக விளக்கியதுடன் பல்வேறு துறைகளில் நாட்டில் உருவாக்கியுள்ள முதலீட்டு வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு சவுதி அரேபியாவின் தனியார் துறைக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.